செல்லக்குட்டி தங்கம், ஹாப்பி சண்டே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி ஒரு வீடியோ, கிஃப்ட் வீடியோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒரு அன்பு பரிமாற்றம். என்னோட செல்லக்குட்டி தங்கம், செல்லக்குட்டி தங்கம்னா என்னோடய கஸ்டமரில் ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து பிளான்ட் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி அவங்க இங்கே எங்கள் ஊர் தான். எனக்கு அவங்க நிறைய பிளான்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட லில்லி வாங்குறதா இருக்கட்டும் எல்லாமே வேறு விதமான சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அனுபவ ரீதியாகவும் சரி, வயசுலேயும் சரி, எனக்கு அம்மா போல் அவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த கிஃப்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாதது. 2 நாள் முன்னாடி தான் அவங்க வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்குதாம்மான்னு கேட்டாங்க. சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குன்னு சொன்னேன். பட் அந்த மாதிரி செடிகள் வந்து ஆரம்ப கட்டத்தில் வாங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் இல்லாமலே போயிடுச்சு. சீசன் மட்டும்தான் வர மாதிரி. அதனால் நான் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்காமல் இருந்தேன். பட் பார்த்து பார்த்து ரொம்ப ஆசைப்படுவேன். அந்த வகையில் வந்தது தான் இந்த பன்னீர் பட்டன் ரோஸு. முன்னாடி சேல் கொடுத்த வீடியோ பார்த்துட்டு கேட்குறீங்க, அது பழைய வீடியோ தங்கங்களா. பன்னீர் பட்டன் ரோஸ் இன்றைக்கி நம்ம வீட்டிலே இல்லை. இது பன்னீர் ரோஸ் இப்போ அதுவாக பூத்துருக்குது. இது ஒரு இடத்துல இருந்தது, இவ்வளோ பெரிய செடி தான். சரி, இப்போ இந்த கிஃப்ட் பிளான்ட் பற்றி பார்க்கலாமா? கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுல்ல, செம்மையாக இருக்குது இது. Super colourful. அது ஒரு கலர்ஃபுல்னா இது ஒரு கலர்ஃபுல். இப்போ மழைக்கு பாருங்கள், ஒரு மாதிரி சொக்கு சொரியமாக இருந்தது இந்த செடி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்துருச்சு. ஸோ என்னோடய வீட்டில் தோட்டத்தில்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த ஏரியா வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு ஏரியான்னு சொல்லலாம். இந்த ரோஸ் ஆக்சுவலி அழகாக பூத்துருக்குது, இது வேறு விஷயம். இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறத விட இந்த dracena கலர்ஃபுல்லாக இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குதுல்ல, அது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குது. இங்கேயும் அதே மாதிரி ரொம்ப அழகு கலர்ஃபுல். அந்த ஒரு பிங்க்கு க்ரீனு பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு இடம். உங்கள் வீடுகள்லையும் இந்த dracena மகாத்மான்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் தயவுசெய்து இதை வாங்கி வச்சுருங்க. ஆக்சுவலி காம்பவுண்டுக்கு வெளியிலே நான் அதை குச்சி வெட்டி வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். கடவுளுக்கு சித்தமானா நம்ம அதை செய்வோம் கண்டிப்பாக. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ என்னோட அந்த இது காமிக்கிறேன் வாங்க. இது அப்பா அந்த வியூவில் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியுமே நம்ம வந்து ரசிக்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? வீட்டில் இருக்க குட்டி குட்டி பிளான்ட்ஸு, செடிங்க, அந்த பூக்கள் இருக்கிறத பார்த்து நீங்கள் சூப்பராக அதை பண்ணலாம். அப்புறம் ஃபுல் ரெட்டில் வந்திருக்கு. ட்ரெஸ்ஸினாக்கு ஒரு தனி வீடியோ பண்ணலாம் போல், அப்படி இருக்குது அழகாக. பட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நான் காமிச்சிருப்பேன், இதுக்கு முன்னாடி சில வீடியோஸில் காமிச்சிருப்பேன். அப்போ இது அவ்வளோ லுக்காக இல்லை. அப்போ ஃபுல்லாக ஃபுல் ப்ரௌனில் இப்படி தான் இருந்தது. இது வந்து ஆக்சுவலி கலர் வந்து அந்த தூசி படிஞ்சு இருந்தது. மழை தண்ணி விட்டதில் அந்த தூசி லைட்டாக தான் மழை பெஞ்சிச்சுங்க பாருங்கள். அதில் அப்படியே இந்த இடம் ட்ரையாக இருக்கும். மற்றபடி வாஷ் பண்ணணுன்னா சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகி எப்படி இருக்குது பாருங்களேன். வெயில் பட பட இந்த இது வந்து நல்ல வெயிலில் தான் வைக்கணும் இந்த ட்ரெஸ்ஸினாவை.
சூப்பராக இருக்குதுல்ல, அழகு அழகு. என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ பூவோடு போடணும்னு நினச்சேன். அந்த பூவை நான் தம்ப்நெயிலில் போடுறேன் பாருங்கள், இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். எல்லோ morning glory அப்படிங்கிற இதுதான் எல்லோ. ஒரு நாள் மார்னிங் மட்டும் பூக்குது, அழகாக இருக்குது, அன்றைக்கே சுருங்கிடுது. தொட்டியோடு அப்படியே கொடுத்தாங்க, அந்த தொட்டியோடு அப்படியே கொடுத்து விட்டாங்க. எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் அது. அவங்க எங்கிட்ட வாங்கின ரெயின் லில்லி பல்ப்ஸுக்கு நான் வந்து பேமெண்ட் வாங்கி எல்லாம் கொடுத்து இது பண்ணிட்டேன். பட் இந்த அன்புக்கு வந்து விலை மதிப்பே இல்லை. அவங்க எனக்கு இதை அப்படியே கொடுத்துருக்காங்க. எல்லோ கலரில் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கிழக்கு வாசலில் வந்து இதை வச்சோம் அப்படின்னா, அது எந்த விதத்தில் கரெக்டு தப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து சொல்லுவாங்க எல்லோ கலரில் வந்து கிழக்கு வாசல். எங்கள் வீடே வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் வச்சு தான். அதில் இந்த எல்லோ வைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த தங்க அரளி வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யாராவது கிழக்கு வாசல் இருந்தால் இல்லை உங்கள் வீட்டு கிழக்கு பக்கம் எல்லோ கலர் பூச்செடிகள் வைங்க, ரொம்ப சூப்பர் அது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஏஞ்சல் டெலைட் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குல்ல, டக்குன்னு பார்க்கல. இல்லையே வாசம் இருக்கா? எனக்கு தான் வாசம் அவ்வளோவா தெரியல, கொஞ்சம் பரவாயில்ல ஓரளவு தெரியுது. பியூட்டிஃபுல்லுங்க இது. இது எனக்கு வந்து கிஃப்ட் அவங்களே தான் அந்த தொட்டியோடு கொடுத்தாங்க. அவங்க அவ்வளோ பூத்துருந்துச்சு. இது அவங்க வீட்டில் பூத்திருந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்புனாங்க. அது அதை விட சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், டபுள் கலரில் அப்படியே நம்மளோட ஏஞ்சல் டிலைட்டில் இருக்க மாதிரியே உள்ளது தான், லில்லியில் இருக்கும்ல அந்த மாதிரியே. இது எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு தான். அம்மா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. நான் வாட்ஸ்அப்லேயே சொல்லிட்டேன், இன்னொரு தடவையும் நான் சொல்கிறேன். நான் ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you thank you thank you. ஏன்னா இது என்கிட்ட இல்லை இது. பட் இது ரொம்ப அழகாக இருக்குது. நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு இதை கண்டினியூஸாக காப்பாற்றுறதுக்கு பார்க்கணும் நான். இந்த சீசன் முடிஞ்சாலும் கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்லியெல்லாம் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். வா, இந்த மொட்டுக்கள் ஃபுல்லாகவே பூக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். செம்ம ஹாப்பி. Thank you so மச்மா, thank you so much for your love. சூப்பராக இருக்குது பாருங்களா. அதே மாதிரி இது இருக்குது பாருங்களேன். இதோட பேர் வந்து பியூடிகா, ப்ளூமேரியா பியூடிகா. அப்படி ஒரு அழகு. காம்பவுண்டு வெளில போய் தான் பூக்கும். இதை நீங்கள் ஒரு 2 மாதம் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா அசந்துருப்பீங்க. ஏன்னா ஃபுல்லாக அவ்வளோ பூச்சி, இலை ஃபுல்லாக பூச்சி, இது ஃபுல்லாக பூச்சி, கருப்பு கலரில் அப்படி. ஏன்னா இந்த தென்னை மரம் இருக்குல்ல, இதில் இருந்தால் இப்போ கூட தெரியுது பாருங்கள், பின் சைடு தென்னை மரத்தோட பின்பகுதியில் அந்த வெள்ளை கலரில் அந்த பூச்சி இது பண்ணியிருக்குதுல்ல, இதோட தாக்கம்னு நினைக்கிறேன். அது அப்படியே இதுக்கு கீழே இருக்கிறதுனால இதில் வந்திருந்தது. பட் இந்த இடத்துல தான் நம்மளோட ப்ளூமேரியாவும் இருக்குது. பட் இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இந்த இதில் வந்து இருந்ததுனால, பட் எனக்கு தெரியும், வருஷம் வருஷம் நான் பார்க்குறேன் இல்லையா, அடுத்த ஒரு மழை வந்து இது பண்ணி இந்த சீசன் ஜனவரி பிப்ரவரி மாறும்போது இவங்க பூப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்துக்கிட்ட அந்த பூ வந்து கடைசி பூ உதிர்றதுக்கு அவ்வளோ நாள், மினிமமாக 3 மாதம் வரை அப்படியே இருக்குது. ப்ளூமேரியா பியூடிக்கா குச்சி உடச்சி வச்சாலே வந்துருங்க. நிறைய பேத்துக்கு இதை நம்ம 3-5 கட்டிங் வந்து நம்ம வந்து லாஸ்ட் டைம் கொடுத்தோம். நெக்ஸ்ட் டைம் ப்ரூன் பண்ணும்போது கண்டிப்பாக நான் தருவேன். அந்த இடத்துல மட்டும் இல்லை, இங்கேயும் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு முன்னாடி நம்ம கொடுக்கும்போது கட் பண்ணி கொடுத்ததுல அதுக்கப்புறம் வளர்ந்து வந்தது தான் இது. நம்மளோட அடினியம் எப்படி இருக்குது பாருங்களா, சூப்பராக இருக்குது அடினியம் நம்மளோடது. நல்ல ஒரு 6-7 அடுக்கு ஒரு பிங்க்கு தான் இது. அடினியம் இன்றைக்கி தான் பார்த்தேன், தோட்டத்தில் நிறைய மொட்டு வந்திருக்குது. இவங்க வந்து கொத்து கொத்தாக பூப்பாங்க, அப்படியே 10-15 தான் பூப்பாங்க. சிங்கிள் பெட்டல் ஆனால் கிராஃப்டட் வெரைட்டி, ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட இருக்கவங்க. இவங்க சீட் கொடுத்து அந்த சீட் கூட நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து அவங்களுக்கும் இதே மாதிரி பூத்துட்டு இருக்கு இப்போது. ஆக்சுவலி குழந்தைங்க போட்ட இந்த மல்டிபெட்டல் சங்குப்பூ பார்த்திங்கன்னா சிங்கிளாக வர மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு மாதிரி என்னடா இப்படி இருக்கேன்னு பார்த்து அப்புறம் தான் பார்த்தா இது சிங்கிளாகவும் வருது, இப்படியும் வருது, இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்லி மல்டிபெட்டல் தான். எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி இந்த ஃபாலேஜ் பாருங்களேன். ஃபாலேஜெல்லாம் நம்ம கண்டுக்காமலே விட்டுட்டு இருந்தாலும் ஆனால் அவங்க வளர்றது ஒரு பக்கம் வளர்ந்துட்டு தான் போயிட்டுருக்காங்க. நல்ல ஒரு லெமன் எல்லோவும் க்ரீனும் கலந்த மாதிரி அவ்வளோ அழகு இது. மிஸ் இண்டியா சின்னது இருக்கும்ல, அதுலேயே வந்து இது ரொம்ப பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இந்த ப்ரொமிலேட் இருக்குதுல்ல, இதுவும் அந்த எட்ஜஸில் வந்து பிங்க் வரும். பட் இது வந்து இந்த சீசனுக்கு அந்த பிங்க்கை காணாம். சூப்பரான ஒரு வெரைட்டி தான் இது. நிறைய பேர் அந்த வீடியோவில் பார்த்துட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்குது சிஸ்டர், ஃபுல்லாக தொட்டியில் காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். யூஃபோர்பியாலே மினியேச்சர் யூஃபோர்பியா தான் இது. ஆக்சுவலி ஜஸ்ட் ஒரு கட்டிங் வச்சாலே வந்துடும். இது வந்து யூஃபோர்பியா மினியேச்சர். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். GARDENல ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன் கேளுங்க. நிறைய பேருக்கும் சொல்லியிருக்கேன் ஐடியா கேட்கும்போது. ஒரு தோட்டம் வைக்கிறீங்க, இல்லை ஒரு பால்கனி தோட்டம், மாடி தோட்டம் எது நீங்கள் வச்சுட்டீங்களும் அது கொஞ்சம் ரிச்சாகவும், இதுதான் ரொம்ப முக்கியமான விட, அது கொஞ்சம் ரிச்சாகவும் பார்க்குறதுக்கு தொட்டி நிறைஞ்ச மாதிரியும். இந்த ஃபஸ்ட்டு சொன்னது தான் மெயின். எப்படின்னா ஒரு ரெசார்ட்ஸ் போகிறோம், இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா மெயினாக வந்து அட்ராக்ட் பண்ணி ஒரு ஒரு சூப்பரான ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த அரிக்கா பாம். அரிக்கா பாம் ஜீரோ மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லலாம். தண்ணி ஊற்றுறது டிஃபால்ட்டு, அதனால் அதை மெயின்டெனன்ஸில் சொல்லவே மாட்டோம் நம்ம. அதனால தான் ஜீரோ மெயின்டெனன்ஸ் பிளான்ஸ்ன்னு சொல்லும்போது தண்ணி ஊற்றுறமே அப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்லை. அது கண்டிப்பாக உயிர் வாழ்றதா தண்ணி குடிக்கிற மாதிரி அது உள்ளது. அது மெயின்டெனன்ஸில் வராது. மெயின்டெனன்ஸ் is different, அது வேறு. ஸோ இதில் வந்து இப்போ இந்த இடத்தெல்லாம் வந்து கட் பண்ணி விடணும், இது பண்ணணும் அப்படிங்கிறது இது காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணணும். இது நார்மலாக செய்கிற ஒரு இது. பட் உரம் போட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அதுதான் மெயின்டெனன்ஸில் தான் நான் ஜீரோ மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தோட்டம் நீங்கள் வந்து பார்க்கணும். இல்லை நான் மாடி தோட்டத்துலேயே வந்து இல்லைன்னா என்னோடய பால்கனியில் இவ்வளோ வச்சுருக்கேனாலும் இந்த அரிக்கா பாம் இது வைக்கிறதுனால என்னன்னா இடம்லாம் ரொம்பலாம் மறைஞ்சு போகிறது கிடையாது, நிறைய இடத்த ஆக்கிரமிச்சுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு 12 இன்ச் 14 இன்ச் பாட்டில் வச்சுட்டிங்கன்னா பக்கத்தில் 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 சூப்பராக வந்துடும். ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இதை ரீபாட் பண்ணுனா போதும், வேறு எதுவுமே பண்ண வேணாம், தண்ணி ஊற்றிட்டு இருந்தால் போதும். இந்த மாதிரி இருக்கிறத இப்போ கட் பண்ணி விடணும். இது வந்து இப்போ கட் பண்ண தமிழ்ச்சி GARDEN தெரியும், எடிட் பண்ண மாட்டேன், அப்படியே கட் பண்ணி ஷோ பண்ணியெல்லாம் வீடியோ பண்ண மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை உங்களுக்கு நான் போகிற போக்கில் அப்படியே சொல்லிடுவேன். நான் அது யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் உங்களுக்கு. தண்ணி எந்த அளவுக்கு இதுக்கு பாயுதோ அந்த அளவுக்கு வந்து பக்கத்தில் பக்கத்தில் பிக்கண்டு வந்து, பிக்கண்டுனா பக்கத்தில் பக்கத்தில் அந்த செடியில் இருக்கு பாருங்களேன், வந்து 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 தொட்டியை ஃபுல்லாக்கிடும். இன்னொன்று ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். நர்சரியில் போயிட்டு எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு 100 ரூபா 150 ரூபான்னு விற்கிறாங்க ஒரு சின்ன பிளான்ட் அப்படின்னா, தயவு செய்து 4-5 வாங்காதீங்க.
ஒன்று வாங்குங்க, ஒன்றே ஒன்று வாங்கி நீங்கள் வைங்க. ஒரே வருஷத்தில் உங்களுக்கு இப்படி பக்கத்தில் பக்கத்தில் செடிகள் வரும். வேர் நிறைய விடும். இதில் மண்ணை லூஸ் பண்ணி நெக்ஸ்ட் இயர் பிரித்து எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கலாம். இல்லை நான் மொத்தமாக அப்படியே பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் 2-3 செடி வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து GARDENல வைக்கும்போது என்னாகும்னா அந்த கார்டனையே ரொம்ப அழகாக காமிக்கும். ஒரு மாதிரி ரொம்ப க்ரீனரியாக இருக்க மாதிரியும், பெரிய ஏதோ தென்னை மரம் வைக்கிற இடத்துல இதை வச்ச மாதிரியும் ஒரு மாதிரி ஒரு அழகை வந்து தோட்டத்துக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதோட அமைப்பு, இதோட டிசைன் வந்து அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட டிசைன் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு கிஃப்ட் பிளான்ஸுன்னு பார்த்தா நிறைய வந்திருக்கு. ஒரு ஒரு வீடியோலேயும் ஒன்று ஒன்று நான் காமிக்கிறேன். என்ன அவ்வளோ தூரம் அன்பு செய்கிற உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இதோட அன்பு வெளிப்பாட நான் என்ன பண்ணணும்னா அப்பப்போ உங்களுக்கு நானும் நிறைய வீடியோஸ் பண்ணணும். அட் the same time இந்த மாதிரி டிப்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அதை பார்த்துட்டு தானே நீங்கள் இவ்வளோ செய்கிறீங்கம்மா. நீங்கள் எங்களுக்கு பிளான்ஸ் வைக்கும்போது ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் இது என்ன எக்ஸ்ட்ரா வச்சுருக்கீங்க, இது என்ன எப்படி இருக்குது அப்படிலாம் சொல்லி வரும்போது உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. நீங்கள் எப்படி சந்தோஷப்படுவீங்கன்னு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னு தான் எனக்கு அதை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ பி சேஃப், பத்திரமா இருந்துக்கோங்க எல்லோரும். Happy gardening.